First Center in Colombo. Good evening and welcome to the news at ten.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மக்களுக்கு முதலிடம் அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு பத்து மணி பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் அனிஸ்டா விமல்ராஜ். விரிவான செய்திகளுக்கு முன்னர் தலைப்புச் செய்திகள். மக்களுக்கு சலுகை விலையில் போஷாக்குள்ள உணவு வழங்கும் அரசாங்கத்தின் புதிய வேலை திட்டம் ஆரம்பம். குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கான காலத்துக்கேற்ற நிவாரண உணவுப் பொதிகள் இன்று முதல் விநியோகம். முன்னாள் ராஜாங்க அமைச்சர்களான எஸ் வியாழேந்திரன் மற்றும் சாமர சம்பத் தசநாயக்க ஆகியோர் தொடர்ந்தும் விளக்கமறியலில். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் நீதிமன்றம் உத்தரவு. வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டமைக்கு எதிரான மனுக்கள் நாளையும் நாளை மறுதினமும் பரிசீலனைக்கு. புதிய வாகன பதிவுகளுக்கு உரிமையாளரின் டின் இலக்கம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது.
பிரதான அனுசரணை.
உண்மையான அன்லிமிடெட் பிளான் என்றால் டயலாக் மாத்திரமே.
இனி விரிவான செய்திகள். மக்களின் உணவு பாதுகாப்பை ஏற்படுத்துவது மற்றும் சலுகை விலையில் போஷாக்கான உணவை பெறுவதற்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்திக் கொடுப்பதற்காக அரசாங்கத்தினால் அறிமுகப்படுத்தப்பட்ட வேலை திட்டம் நாரஹேன்பிட்டியில் உள்ள தேசிய உணவு ஊக்குவிப்பு சபையின் பலச உணவகத்தில் இன்று ஆரம்பமானது. விவசாயம், கால்நடை, காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் கே டி லால்காந்தவின் தலைமையில் இந்த நிகழ்வு நடைபெற்றது.
தேசிய உணவு ஊக்குவிப்பு சபை, சுகாதார அமைச்சு மற்றும் விவசாய அமைச்சு இணைந்து உணவகத்தை நடத்தி செல்லும் வர்த்தகர்களின் ஒத்துழைப்புடன் கிளீன் ஸ்ரீலங்கா வேலைத்திட்டத்துடன் ஒன்றிணைந்து இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் இருநூறு ரூபாய் குறைந்த விலையில் போஷாக்கான விசேட உணவை உண்பதற்கான சந்தர்ப்பம் மக்களுக்கு ஏற்படுத்தப்படுகின்றது. இந்த போஷாக்கு நிறைந்த உணவினை உள்ளடக்கிய உணவு பட்டியல் எதிர்வரும் காலங்களில் அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களின் அனைத்து உணவகங்களிலும் அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. பொதி செய்யப்பட்ட உள்நாட்டு உணவு வகைகளையும் போஷாக்கான சிற்றுண்டி வகைகளையும் மலிவு விலையில் மக்களுக்கு பெற்றுக் கொடுக்க சந்தர்ப்பம் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டுள்ளது. மக்கள் ஆரோக்கியமான, சுகாதாரமான மற்றும் தேவையான அளவு உணவு வேளையொன்றை பெற்றுக் கொடுப்பதற்கு சந்தர்ப்பம் ஏற்படுத்தி கொடுப்பது முக்கியமானது என அமைச்சர் கே டி லால்காந்த் தெரிவித்தார்.
எமது நாட்டில் உணவு உட்கொள்ளுதல் தொடர்பிலான பிரச்சினை தீர்வு பெறாத பிரச்சினையாகவே நான் கருதுகின்றேன். போசாக்குத்தன்மை அடிப்படையிலும் சுத்தமான தன்மையின் அடிப்படையிலும் உணவு விரயம் தொடர்பிலும் பாரிய நெருக்கடியுடைய நாடாகவே எனக்கு தெரிகிறது. இங்கு நான் அறிவிப்பு ஒன்றை பார்த்தேன். அந்த அறிக்கையையும் பிரசாரத்தையும் பார்க்கும்போது இந்த அரசாங்கம் மக்களுக்கு சமைத்துண்பதற்கு விடுக்கின்றதா என தோன்றுகிறது. அவ்வாறான எண்ணம் எமது அரசாங்கத்தில் இல்லை. போசாக்கான, சுகாதாரமிக்க, சுத்தமான, தேவையான அளவிலான உணவு வேலை ஒன்றை வழங்குவதற்கான ஏற்பாடுகளை செய்வதற்காகவே அரசாங்கத்தின் தலையீடு தேவைப்படுகிறது.
ලබා ගැනීමට ඉඩ සලසන එක.
பண்டிகை காலத்தை முன்னிட்டு குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கு அத்தியாவசிய உணவுப் பொருள் அடங்கிய நிவாரண பொதியை விநியோகிக்கும் நடவடிக்கை இன்று ஆரம்பமானது.
எதிர்வரும் பதிமூன்றாம் தேதி வரை மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் வகையில் இந்த திட்டம் முன்னெடுக்கப்படவுள்ளது. நாடளாவிய ரீதியில் உள்ள லங்கா சதோச மற்றும் கோஃபெட் வர்த்தக நிலையங்களில் இந்த நிவாரணப் பொதியை பெற்றுக்கொள்ள முடியும். அஸ்வெசும கொடுப்பனவை பெறுவதற்காக காத்திருப்போர் பட்டியலில் உள்ளவர்களும் இந்த நிவாரணப் பொதியை பெற்றுக்கொள்ள முடியும். இதற்கமைய ஐயாயிரம் ரூபாய் பெறுமதியான அத்தியாவசிய உலர் உணவுப் பொருட்கள் அடங்கிய நிவாரணப் பொதியை இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாவுக்கு கொள்வனவு செய்ய முடியும். அஸ்வெசும கொடுப்பனவுக்காக புதிதாக விண்ணப்பித்துள்ளவர்களில் தகமையை பூர்த்தி செய்துள்ளவர்களுக்கும் இந்த நிவாரணப் பொதியை வழங்குவதாக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்தார்.
பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்கவை எதிர்வரும் எட்டாம் திகதி வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு பிரதம நீதவான் தனுஜா லக்மாலி இன்று உத்தரவிட்டார். லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவின் உதவி பணிப்பாளர் சுலோச்சனா ஹெட்டியாராச்சவினால் முன்வைக்கப்பட்ட விடயங்களை ஆராய்ந்த கொழும்பு பிரதான நீதவான் சந்தேக நபரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டார்.
ஊவா மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினரும் தற்போதைய அமைச்சருமான சம்மந்த வித்யாரத்ன கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் செய்த முறைப்பாட்டுக்கு அமைய மூன்று காரணங்களின் அடிப்படையில் பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்கவுக்கு எதிராக குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. பாராளுமன்ற உறுப்பினர் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டதன் பின்னர் இன்று வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு ஊவா மாகாண முதலமைச்சராக இருந்தபோது மாகாணத்தில் உள்ள முன்பள்ளி பிள்ளைகளுக்கு புத்தக பைகளை கொள்வனவு செய்வதற்காக அரசு வங்கியிடம் ஒன்றிடம் முன்வைக்கப்பட்ட நிதி அனுசரணை கோரிக்கை நிராகரிக்கப்பட்டதால் மாகாண சபைக்கு சொந்தமான ஆறு நிலையான வைப்பு கணக்குகளை முதிர்ச்சி அடைவதற்கு முன்னர் அந்த வங்கியிலிருந்து அகற்றிக் கொண்டதன் மூலம் நூற்று எழுபத்தி மூன்று லட்சம் ரூபாவிற்கு மேல் நட்டத்தை ஏற்படுத்திய குற்றச்சாட்டு தொடர்பிலேயே அவருக்கு விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இன்று வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட சந்தர்ப்பத்தில் மன்றில் ஆஜரான லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவின் உதவி பணிப்பாளர் சுலோச்சனா ஹெட்டியாராச்சி குறித்த வங்கியின் முகாமையாளர் உள்ளிட்ட சிலரிடம் வாக்குமூலம் பெறுவதற்கு ஒரு வார கால அவகாசம் அவசியம் என தெரிவித்தார். சந்தேக நபருக்கு பிணை வழங்கப்படும் பட்சத்தில் சாட்சியாளர்களுக்கு அச்சுறுத்தல் விடுக்கப்படும் சாத்தியம் உள்ளதால் அவரை தொடர்ந்து விளக்கமறியல் வைக்குமாறு மன்றில் அவர் கோரிக்கை விடுத்தார். பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க சார்பில் மன்றில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணிகளான காலிங்க இந்ததிச, அனுஜ் பிரேமரத்ன மற்றும் சட்டத்தரணிகளான அனுர பிரியதர்ஷன யாப்பா, மதுர விதானகே ஆகியோர் நீண்ட விளக்கத்தை வழங்கி சந்தேக நபருக்கு பிணை வழங்குமாறு கோரிக்கை விடுத்தனர்.
இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட முறைப்பாட்டிற்கு அமைய இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு வாக்குமூலம் பெற்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் கைது செய்வது அரசியல் சூழ்ச்சி எனவும் அவர்கள் சுட்டிக்காட்டினர். அப்போதைய ஊவா மாகாண ஆளுநர் பிரதான செயலாளரின் ஆலோசனைக்கு அமைய குறித்த நிலையான வைப்புகள் அகற்றப்பட்டதாகவும் சட்டத்தரணிகள் தெரிவித்தனர். இரண்டு தரப்பு நியாயங்களையும் ஆராய்ந்த நீதவான் சந்தேக நபரை ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி வரை விளக்கமறியல் வைக்குமாறு உத்தரவிட்டதுடன் ஒரு வாரத்துக்குள் சம்பவத்துடன் தொடர்புடைய விசாரணையை நிறைவு செய்யுமாறு லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினருக்கு பணிப்புரை விடுத்தார். இதேவேளை இதற்கு முன்னரான விசாரணையில் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவுகளின் பிரகாரம் சந்தேக நபருக்கு எதிராக பொது சொத்து சட்டத்தின் கீழ் பதுளை நீதவான் நீதிமன்றத்தில் விடயங்களை முன்வைத்துள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் நீதிமன்றத்தில் தெரிவித்தனர். அதற்கமைய குறித்த வழக்கின் சந்தேக நபராக சாமர சம்பத் தசநாயக்கவை பெயரிட்டதாகவும் சந்தேக நபரை மே மாதம் பத்தொன்பதாம் தேதி நீதிமன்றில் ஆஜர்படுத்துமாறு உத்தரவிடப்பட்டுள்ளதாகவும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் நீதிமன்றத்தில் கூறினர். குறித்த வழக்கு எதிர்வரும் எட்டாம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது.
லஞ்சம் பெற்றுக்கொள்ள உதவிய குற்றச்சாட்டில் கைதான முன்னாள் ராஜாங்க அமைச்சர் எஸ் வியாழேந்திரனை எதிர்வரும் எட்டாம் தேதி வரை தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு பிரதம நீதவான் தனுஜா லக்மாலி இன்று உத்தரவிட்டுள்ளார். சம்பவம் தொடர்பான விசாரணைகள் தொடர்ந்தும் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் அதிகாரிகள் மன்றுக்கு அறிவித்ததை அடுத்து சந்தேக நபரை தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டார். மணல் அகழ்வு அனுமதி பத்திரத்தை விநியோகிப்பதற்காக பதினைந்து லட்சம் ரூபாய் லஞ்சமாக பெற்றுக்கொண்ட சம்பவத்துக்கு உதவிய குற்றச்சாட்டில் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் கைது செய்யப்பட்டிருந்தார்.
The Local Government Election Sri Lanka twenty twenty-five.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் சமர்ப்பிக்கப்பட்ட வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டதை ஆட்சேபித்து மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ள கொழும்பு மாநகர சபை உள்ளிட்ட உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல் நடவடிக்கைகளை நாளை வரை இடைநிறுத்துமாறு தெரிவத்தாட்சி அதிகாரிகளுக்கு அறிவிக்குமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. வேட்புமனு நிராகரிக்கப்பட்டமை தொடர்பாக தாக்கல் செய்யப்பட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட மனுக்களை இன்று பரிசீலனைக்கு எடுத்துக்கொண்ட போதே மேன்முறையீட்டு நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது.
மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் பதில் தலைமை நீதிபதி முகமது லஃபார் தாஹிர் மற்றும் நீதிபதி கே பி பெர்னாண்டோ ஆகியோர் அடங்கிய நீதிபதிகள் குழாம் முன்னிலையில் குறித்த மனுக்கள் பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டன.
தமது சேவை பெறுநர்களின் வேட்பு மனுக்களை நிராகரிக்கும் தெரிவத்தாட்சி அதிகாரிகளின் தீர்மானம் முற்றிலும் சட்டத்திற்கு முரணானது என ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பின் வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டமைக்கு எதிராக அந்த கட்சி சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி ஃபைசர் முஸ்தபா சுட்டிக்காட்டினார். தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரிகள் தமது சேவை பெறுநர்களின் வேட்பு மனுக்களை நிராகரித்தமை சட்டத்திற்கு முரணானது என ஏனைய மனுதாரர்கள் சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி அலி ஷப்ரி உள்ளிட்ட சட்டத்தரணிகள் தெரிவித்தனர். விடயங்களை பரிசீலித்த மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதிகள் குழாம் குறித்த மனுக்களை மேலும் பரிசீலிக்க வேண்டியுள்ளதால் விடயங்களை உறுதிப்படுத்தும் வகையில் மனுக்களை நாளை மீண்டும் பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ள தீர்மானித்தனர். இதனிடையே உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டமைக்கு எதிராக உயர் நீதிமன்றத்தில் முப்பத்தேழு எழுத்தாணை மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. குறித்த மனுக்கள் மீதான மேலதிக பரிசீலனையை ஏப்ரல் மாதம் மூன்றாம் தேதி மேற்கொள்வதற்கு உயர் நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது. குறித்த மனுக்கள் உயர் நீதிமன்ற நீதியரசர்களான எஸ் துரைராஜா, மஹிந்த சபயவர்தன, சம்பத் அபேகோன் ஆகியோர் அடங்கிய நீதியரசர்கள் குழாம் முன்னிலையில் பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட சந்தர்ப்பத்தில் நீதிமன்றத்தில் சவாலுக்குட்படுத்தப்பட்டுள்ள மூன்று வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டமை தொடர்பில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள மனுக்கள் தொடர்பில் இணக்கப்பாட்டை ஏற்படுத்திக் கொள்ள முடியும் என சட்டம் அதிபர் சார்பில் ஆஜரான பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் கனிஷ்கா டி சில்வா தெரிவித்தார். இதற்கமைய மனுதாரர்கள் சார்பில் ஆஜரான சட்டத்தரணிகளான நுவன் போபகே, சட்டத்தரணி ஹில்ஹாம் காரியப்பர் ஆகியோர் மூன்று மனுக்களையும் மீளப் பெறுவதற்கு நீதிமன்றத்தில் இணக்கம் தெரிவித்தனர். உள்ளூராட்சி மன்ற சட்ட விதிகளுக்கு அமைய உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்படுகின்றமை அல்லது தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரிகளால் முன்னெடுக்கப்படும் நடவடிக்கை தொடர்பில் உயர் நீதிமன்றத்தில் எழுத்தாணை மனுவை தாக்கல் செய்ய முடியாது என ஏனைய மனுக்களை பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ள அடிப்படை ஆட்சேபனைகள் சமர்ப்பித்து பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் தெரிவித்தார். இத்தகைய எழுத்தாணை மனுக்களை மேன்முறையீட்டு நீதிமன்றத்திலேயே சவாலுக்குட்படுத்த முடியும் எனவும் இந்த மனுக்களை பரிசீலிப்பதற்கு உயர் நீதிமன்றத்திற்கு அதிகாரம் இல்லை எனவும்.
பிரதான அனுசரணை.
உண்மையான அன்லிமிட்டெட் பிளான் என்றால் ஜாலம் மாத்திரமே.
பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை தொடர்பாக இன்றும் கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டன. இதேவேளை மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடியில் நடைபெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு பட்டலந்த சித்திரவதை முகாம் தொடர்பில் கருத்து தெரிவித்தார்.
கடந்த யுஎன்பி அரசாங்கத்தின் காலப்பகுதியில் கிளர்ச்சியில் ஈடுபட்ட எமது கட்சியின் தோழர்கள் இளைஞர் யுவதிகள் வதை முகாம்களுக்கு கடத்திச் செல்லப்பட்டு அந்த வதை முகாம்களிலே அவர்களை சித்திரவதை செய்து அதன் அவர்களை உயிர்களை எடுத்திருக்கிற சந்தர்ப்பங்கள் ஏற்பட்டதாக பட்டலந்த விசாரணை ஆணைக்குழுவின் மூலமாக இன்று வெளியுலகத்துக்கு வந்திருக்கிறது. இதில் பிரதான சூத்திரதாரியாக ரணில் விக்ரமசிங்கே தான் இருந்திருந்தார். அதற்கான நீதியான விசாரணை மேற்கொள்ளப்பட்டு அதன் சூத்திரதாரிகள் நீதிக்கு முன் கொண்டு வரப்பட்டு அவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்பதை தான் எதிர்பார்க்கின்றோம்.
அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பின் தலைவர் மு தம்பிராசா யாழ்ப்பாணத்தில் ஊடக சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்து பட்டலந்த வதை முகாம் தொடர்பில் கருத்து தெரிவித்தார்.
இங்கே பட்டலந்த என்ற சித்திரவதை முகாமை பற்றி சொல்லுகின்றார்கள். உயிரோடு ஒப்படைக்கப்பட்ட எங்கட சொந்தங்களுக்கு என்ன நடந்தது என்பதற்கு விசாரணை கமிஷன் என்பிபி அரசு உடனடியாக வைக்க வேண்டும். தொடர்ச்சியாக ஏற்படுத்தப்பட்ட இன கலவரங்கள் யாரால் உருவாக்கப்பட்டதோ அவர்கள் எல்லாம் நீதிக்கு முன் கொண்டு வரப்பட வேண்டும். இதே எங்களுடைய யாழ்ப்பாண நூலகத்தை எரிக்க வந்த யூஎன்பி அரசு அமைச்சர்கள் அனைவர்களையும் நீதிக்கு முன் கொண்டு வர வேண்டும். பட்டலந்தையின் கதாநாயகன் ரணில் விக்ரமசிங்காவும் எங்களுடைய இனப்படுகொலைகளின் ஒரு சூத்திரதாரியாக இருப்பதாக தமிழ் மக்கள் சந்தேகிக்கின்றார்கள். ஆகவே ரணில் விக்ரமசிங்கா அவர்கள் மீது அனைத்தும் அக்குவேறு ஆணிவேறாக விசாரணை செய்து வெளிக்கொணரப்பட வேண்டும் என்றது என்பதை அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு அன்பு தோழர் அனுரகுமார திசநாயக்கா அவர்களிடம் வேண்டி நிற்கின்றது.
பட்டலந்த அறிக்கை.
பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை இணைப்புகள் மற்றும் குறிப்புகள் அடங்கலாக பதினான்காயிரம் பக்கங்களை கொண்டுள்ளது. இந்த பக்கங்களுக்குள் உலகிலிருந்து மறைக்கப்பட்ட பல விடயங்கள் மறைந்தே காணப்படுகின்றன. பட்டலந்த வதைமுகாம் நடைமுறைப்படுத்தப்பட்ட காலப்பகுதியில் இலங்கையின் போலீஸ் மா அதிபராக ஏர்னஸ்ட் பெரேரா பதவி வகித்தார். முன்னாள் போலீஸ் மா அதிபரின் சாட்சியம் பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையில் உள்ள முக்கிய சாட்சியங்களில் ஒன்றாகும். பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை மேற்கோள் ஆரம்பம்.
அரசியல் நிறைவேற்று அதிகாரத்தின் பங்களிப்புடன் போலீசார் ஊடாக உண்மையான பயங்கரவாதிகளை ஒடுக்குவதற்கு மேலதிகமாக அந்த போர்வையில் தமது அரசியல் எதிரிகளை ஒடுக்குவதற்கும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது அல்லவா?
அத்தகைய சம்பவங்கள் சில இருந்தன.
அது முன்னாள் போலீஸ் மா அதிபர் ஏர்னஸ்ட் பெரேரா பட்டலந்த ஆணைக்குழுவிற்கு வழங்கிய சாட்சியத்தின் ஒரு பகுதியாகும். அவரது கூற்றுக்கமைய மக்கள் விடுதலை முன்னணியின் ஆயுத போராட்டத்தை ஒடுக்கும் போர்வையில் அரசியல் வேட்டையும் இடம்பெற்றிருந்தமை தெரிய வருகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தைந்தாம் தேதி சட்டத்தரணி விஜயதாச லியனாராச்சி காணாமற் போகும்போது ஏர்னஸ்ட் பெரேரா போலீஸ் மா அதிபர் பதவிக்கு நியமிக்கப்பட்டு சுமார் ஒரு மாத காலமே கடந்திருந்தது. அந்த காலப்பகுதியில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்த இந்த கொலை தொடர்பில் முன்னாள் போலீஸ் மா அதிபர் ஆணைக்குழுவில் விடயங்களை வெளிக்கொணர்ந்திருந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தைந்தாம் தேதி சட்டத்தரணி விஜயதாச லியனாராச்சி காணாமற் போனதை அடுத்து அவரது சிரேஷ்ட சட்டத்தரணியான ரஞ்சித் அபேசூரிய உள்ளிட்டவர்கள் உடனடியாக தலையீடு செய்து பல்வேறு தரப்பினரிடமும் வினவியிருந்தனர். அப்போதைய போலீஸ் மா அதிபர் தங்காலை போலீஸ் அத்தியட்சகர் கரவிட்டகி தர்மதாசவிடம் இது தொடர்பாக வினவிய போது காணாமற் போன சட்டத்தரணி தங்காலை போலீசாரின் பொறுப்பில் இருப்பதை மறைமுகமாக ஏற்றுக்கொண்டதாக பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அப்போதைய போலீஸ் மா அதிபர் ஏர்னஸ்ட் பெரேரா ஆணைக்குழுவிற்கு வழங்கிய சாட்சியத்திற்கமைய ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று எட்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் முப்பத்தோராம் தேதி நண்பகல் பன்னிரண்டு மணிக்கு அப்போது அமைச்சராக இருந்த ரணில் விக்ரமசிங்க அவரை தொலைபேசியில் தொடர்பு கொண்டிருந்தார். பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையின் மேற்கோள் ஆரம்பம்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் முப்பத்தோராம் திகதி பகல் பனிரெண்டு மணிக்கு கௌரவ ரணில் விக்ரமசிங்க எனக்கு கட்டளையிட்டார். சந்தேக நபரை களனியில் உள்ள விசேட நடவடிக்கை பிரிவில் ஒப்படைக்குமாறு கூறினார்.
அந்த பேச்சுவார்த்தையின் பின்னரே இந்த விளைவு ஏற்பட்டது. நான் அதனை ஏற்றுக்கொள்கின்றேன்.
உண்மையில் நீங்கள் இடம்பெற்றதை மறைத்தீர்கள் அல்லவா?
அவர் தீர்மானத்தை உறுதிப்படுத்தினார்.
நீங்கள் அந்த சந்தர்ப்பத்தில் ரணில் விக்ரமசிங்க அவர்களுடன் தொலைபேசியில் உரையாடினீர்கள் அல்லவா?
ஆம்,
இதற்கமைய லியனாராச்சி அவர்களை சபகஸ்கந்த போலீஸ் நிலையத்திற்கு கொண்டு வருமாறு ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வேண்டுகோள் விடுத்தாரா?
ஆம்.
அந்த சந்தேக நபரை கொழும்புக்கு கொண்டு வந்து பின்னர் களனி பகுதியில் முன்னெடுக்கப்பட்ட விசேட அணியிடம் கையளிக்க வேண்டிய தேவையே ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு இருந்தது.
நான் அமைச்சரிலிருந்து வெளியேறியதன் பின்னர் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தொலைபேசி அழைப்பு எடுத்தார். சந்தேக நபரை களனி பிரிவிடம் ஒப்படைக்குமாறு கூறினார். ஆகவே ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இதனை பாதுகாப்பு செயலாளருக்கும் அறிவித்திருப்பார் என நான் அனுமானித்தேன்.
இதற்கமைய பட்டலந்த வீடமைப்பு திட்டத்தில் தங்கியிருந்த உதவி போலீஸ் அத்தியட்சகர் டக்ளஸ் பீரிஸிடம் சட்டத்தரணி விஜயதாச லியனாராச்சியை ஒப்படைக்குமாறு அப்போதைய போலீஸ் மா அதிபர் கட்டளையிட்டிருந்ததாக ஆணைக்குழு அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கமைய சட்டத்தரணி விஜயதாச லியனாராச்சி தங்காலையிலிருந்து பட்டலந்த வதை முகாமிற்கு கொண்டு செல்லப்பட்டதாக ஆணைக்குழு அறிக்கையில் சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. இவ்வாறு விசேட பிரிவிடம் ஒப்படைக்கப்பட்ட சட்டத்தரணி லியனாராச்சி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இரண்டாம் தேதி இரவு பதினோரு மணிக்கு கவலைக்கிடமான நிலையில் கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் திடீர் விபத்துக்கள் பிரிவில் அனுமதிக்கப்பட்டார். நள்ளிரவுக்கு பின்னர் பன்னிரண்டு ஐம்பத்தைந்து அளவில் அவர் தீவிர கண்காணிப்பு பிரிவில் உயிரிழந்தார்.
மேற்கோள் ஆரம்பம்.
உயிரிழந்தவரின் பிரேத பரிசோதனையை கொழும்பு சட்ட வைத்திய அதிகாரி doctor L P D Alwis நடத்தினார். கூர்மையற்ற ஆயுதங்களால் தாக்கப்பட்டதால் தசைகள் மற்றும் எலும்புகளில் ஏற்பட்ட காயங்கள், அதிர்வுகள் மற்றும் இரத்தப்போக்கு காரணமாக விஜயதாச லியனாராச்சி உயிரிழந்துள்ளதாக அவர் தீர்மானித்துள்ளார்.
தங்காலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த விஜயதாச லியனாராட்சியை பட்டலந்தவிற்கு கொண்டு செல்லுமாறு கட்டளையிடப்பட்டமைக்கு காரணம் என்ன? சட்டத்தரணி விஜயதாச லியனாராட்சியின் கொலையின் பின்னணியில் அரசியல் நோக்கம் இருந்ததா? இந்த குற்றங்களை மூழ்கடிக்காமல் இனியேனும் நீதியை நிலைநாட்ட வேண்டும் அல்லவா?
பட்டலந்த அறிக்கை.
சில பந்தங்கள் வாழ்நாள் முழுவதற்கும். Nippon Cement.
இது அக்வாசேஃப். அடமழைக்கு நிறம் மங்காது, பெயிண்டும் உரியாது, பாசி பூஞ்சையும் படியாது, அப்புறம் பழசாக்கவும் முடியாது.
ஏசியன் பெயிண்ட்ஸ் கோஸ்வே அக்வாசேஃப் மழைக்கும் பாதிக்காது, வீடும் பளபளக்கும்.
நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு பத்து மணி பிரதான செய்திகள் தொடர்கின்றன. உழைக்கும் போது செலுத்த வேண்டிய வரி எல்லைகள் இன்று முதல் திருத்தப்பட்டுள்ளன. இதற்கமைய மாதாந்தம் வரி அறவிடப்படாத எல்லை ஒரு லட்சம் ரூபாவிலிருந்து ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் வரை அதிகரிக்கப்பட்டுள்ளது. இன்று முதல் மேலும் சில வரிகளிலும் திருத்தங்கள் மேற்கொள்ளப்படுகின்றன.
உழைக்கும் போது செலுத்த வேண்டிய வரி இன்று முதல் திருத்தப்பட்டுள்ளது. இதற்கமைய இதுவரை வரி விலக்களிக்கப்பட்டிருந்த ஒரு லட்சம் ரூபாய் என்ற சம்பள எல்லை ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் வரை அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதற்கு முன்னர் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாவை மாதாந்த சம்பளமாக பெற்ற ஒருவரிடம் மூவாயிரத்து ஐநூறு ரூபாய் உழைக்கும் போது செலுத்தும் வரியாக அறவிடப்பட்டிருந்தது. புதிய திருத்தத்திற்கமைய அந்த வரி நீக்கப்பட்டுள்ளது. இரண்டு லட்சம் ரூபாய் சம்பளத்தை பெற்ற ஒருவர் இதுவரை பத்தாயிரத்து ஐநூறு ரூபாவை வரியாக செலுத்த வேண்டியிருந்ததுடன் புதிய திருத்தத்துக்கு அமைய அந்த தொகை மூவாயிரம் ரூபாய் வரை குறைக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய இரண்டு லட்சம் ரூபாய் சம்பளத்தை பெறும் ஒருவருக்கு ஏழாயிரத்து ஐநூறு ரூபாய் வரி நிவாரணம் கிடைக்க உள்ளது. மூன்று லட்சம் ரூபாய் சம்பளம் பெறும் ஒருவருக்கு பதினாறாயிரத்து ஐநூறு ரூபாய் வரி நிவாரணம் கிடைக்க உள்ளது. இதேவேளை வைப்பீட்டாளருக்கு செலுத்த வேண்டிய வட்டி மீதான வரியும் இன்று முதல் குறைக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் பதினெட்டு வயதுக்கு குறைவானவர்களின் வைப்பீடுகளுக்கான வட்டி மீதான வரி தொடர்பில் நிவாரணத்தை கோர முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை வெளிநாடுகளுக்கு வழங்குகின்ற சேவைகள் மூலம் கிடைக்கும் வருமானத்திற்கு இன்று முதல் பதினைந்து வீத வரி அறவிடப்பட உள்ளது.
சி ஆஃப் sri Lanka எனப்படும் இலங்கை கடற்பரப்பில் எல்லை தாண்டி மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் யாழ் நெடுந்தீவில் கைது செய்யப்பட்ட மூன்று இந்திய மீனவர்களின் விளக்கமறியல் நீடிக்கப்பட்டுள்ளது.
இவர்கள் ஊர்காவற்றுறை நீதவான் நளினி சுபாஷ்கரன் முன்னிலையில் இன்று ஆஜர்படுத்தப்பட்டனர். இதன்போது குறித்த மீனவர்களை எதிர்வரும் ஒன்பதாம் தேதி வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். யாழ் நெடுந்தீவு கடற்பரப்பில் எல்லை தாண்டி மீன்பிடியில் ஈடுபட்டிருந்த போது கடந்த பதினெட்டாம் தேதி மூன்று இந்திய மீனவர்கள் கடற்படையினரால் கைது செய்யப்பட்டிருந்தனர். இவர்களின் படகொன்றும் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டது.
யானை மனித மோதல் தீர்வின்றி தொடரும் பிரச்சினை. இன்றும் பல பகுதிகளில் யானைகளின் உயிர் அச்சுறுத்தலுக்கு மத்தியில் மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். மற்றொரு தரப்பினர் உறக்கமின்றி தமது பயிர்ச்செய்கைகளை யானைகளிடமிருந்து பாதுகாக்கின்றனர்.
அம்பாறை உகன பகுதியில் உள்ள பல கிராமங்களுக்குள் காட்டு யானைகள் பல நாட்களாக நுழைந்து பயன் தரும் சுமார் நூற்று ஐம்பது தென்னை மரங்களையும் வாழை மரங்களையும் துவம்சம் செய்துள்ளன. நவகிரி வனப்பகுதியிலிருந்து காட்டு யானைகள் இரவில் கிராமங்களுக்குள் நுழைவதாக பிரதேசவாசிகள் கூறுகின்றனர். இதனிடையே காட்டு யானைகளின் அச்சுறுத்தல் காணப்படும் கிராமங்களில் வாழும் குடும்பங்களின் பிள்ளைகளுக்கு ஜனாதிபதி நிதியத்திடமிருந்து நிதியுதவி வழங்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. காட்டு யானைகளின் அச்சுறுத்தலை எதிர்கொண்டிருக்கும் குடும்பங்களில் உள்ள பிள்ளைகளின் கல்வி செயற்பாடுகளை தொடர்ச்சியாக முன்னெடுத்து செல்வதற்கான ஊக்குவிப்பாக நிதியுதவியை வழங்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் கூடிய ஜனாதிபதி நிதியத்தின் நிர்வாக சபை தீர்மானித்துள்ளது. காட்டு யானைகளின் அச்சுறுத்தலால் பாதிக்கப்பட்ட காயங்களுக்குள்ளான குடும்பங்களுக்கு இதன்போது முன்னுரிமை அளிக்கப்பட உள்ளது. அத்துடன் காட்டு யானைகளின் தாக்குதலினால் சொத்து சேதங்களுக்குள்ளான குடும்பங்களின் பிள்ளைகளுக்கு இதற்காக விண்ணப்பிக்க முடியும். தரம் ஒன்று முதல் சாதாரண தரம் அல்லது உயர்தரம் வரையில் கல்வி பயிலும் பிள்ளைகளை கொண்ட குடும்பங்கள் இந்த நிதியை பெற்றுக்கொள்ள தகுதி உடையவர்கள் என ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த வேலை திட்டத்தின் ஊடாக தரம் ஒன்று முதல் பதினொன்று வரையிலான வகுப்புகளில் கல்வி பயிலும் தெரிவு செய்யப்பட்ட மாணவர்களுக்கு மாதாந்தம் மூவாயிரம் ரூபாவும் உயர்தர மாணவர்களில் தெரிவு செய்யப்பட்ட மாணவர்களுக்கு ஐயாயிரம் ரூபாவும் நிதியுதவி வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. திட்டத்திற்குள் வாங்கப்படும் மாணவர்களின் விவரங்களை திரட்டி விரைவாக ஜனாதிபதி நிதியத்திற்கு விண்ணப்பங்களை சமர்ப்பிக்குமாறு அனைத்து பிரதேச செயலாளர்களுக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
அம்பாறை ரக்காமம் சாவாட்டில் நேற்று மாலை மீன்பிடிக்கச் சென்றவர் இன்று சடலமாக மீட்கப்பட்டுள்ளார்.
மல்லியத்தீவு இறக்காமம் எல்லை வாய்க்கால் பகுதியில் உள்ள சாவாற்றில் நேற்று மாலை மீன்பிடிக்க சென்ற நிலையில் ஆண் ஒருவர் காணாமற் போயுள்ளார். இதனையடுத்து மீனவர்கள், பொதுமக்கள் மற்றும் போலீசார் இணைந்து தேடுதல் நடவடிக்கைகளை முன்னெடுத்திருந்தனர். இந்த நிலையில் குறித்த நபர் இன்று மாலை சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த நபரை முதலை இழுத்துச் சென்றிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். சடலம் பிரேத பரிசோதனைகளுக்காக அம்பாறை பொது வைத்தியசாலைக்கு எடுத்துச் செல்லப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை இறக்காமம் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
உலகத்தையே சோகத்தில் ஆழ்த்திய மியன்மார் நிலநடுக்கத்தில் சிக்கி இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் உயிரிழந்துள்ளதுடன் காணாமற் போனவர்களை தேடும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. தேசிய துக்க வாரத்தின் இரண்டாவது நாள் இன்றாகும். மியன்மாரின் இன்றைய நிலை.
Slowly, slowly, they are shouting as they finally reach the woman they've been searching for.
நிலநடுக்கத்தினால் மூவாயிரத்து நானூறுக்கும் மேற்பட்ட மக்கள் காயமடைந்துள்ளனர். கட்டட இடிபாடுகளுக்குள் சிக்கியவர்களை மீட்கும் பணிகளை சீனா மற்றும் இந்தியாவைச் சேர்ந்த அணிகள் முன்னின்று மேற்கொள்கின்றன. உள்நாட்டு போர் காரணமாக சில பகுதிகளில் தொலைத்தொடர்பு வசதிகள் துண்டிக்கப்பட்டுள்ளதாகவும் வான்வெளி தாக்குதல்கள் நடத்தப்பட்டு வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. நெருக்கடிக்கு மத்தியிலும் நிவாரணம் வழங்குதல். மியன்மாரில் அவசரகால நிலையை உலக சுகாதார ஸ்தாபனம் அறிவித்துள்ளதுடன் அங்கு மனிதாபிமான உதவிகளுக்கு கடுமையான பற்றாக்குறை நிலவுகின்றது. நிலநடுக்கத்துக்கு முன்னர் மியன்மாரில் பதினெட்டு தசம் ஆறு மில்லியன் பேருக்கு அவசர உதவிகள் தேவைப்பட்டதுடன் தற்போது அந்த நிலைமை மேலும் மோசமடைந்துள்ளது. காணாமற் போனவர்களை தேடும் பணிகள். மெண்டலே பகுதியில் ஏழு பேரின் சடலங்கள் இன்று மீட்கப்பட்டுள்ளன. இருநூற்று எழுபது பிக்குகள் இடிந்து விழுந்த விகாரியில் சிக்கியுள்ளனர். இதனிடையே நிலநடுக்கத்தின் தாக்கத்தை மதிப்பீடு செய்வதற்காக ஐந்து பேர் கொண்ட விசேட குழு ஒன்று மியன்மாருக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக ஜப்பான் வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. தாய்லாந்தின் இன்றைய நிலைமை. பல தடைகள் காரணமாக தாய்லாந்தில் நிவாரண சேவைகளின் செயற்பாடுகள் ஸ்தம்பிதமடைந்துள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. தாய்லாந்தில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தில் பத்தொன்பது பேர் உயிரிழந்துள்ளதுடன் காணாமற் போன எழுபத்தேழு பேரை தேடும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
இது அக்வாசேஃப். அடமழைக்கு நிறம் மங்காது, பெயிண்டும் உரியாது, பாசி பூஞ்சையும் படியாது, அப்புறம் பழசாக்கவும் முடியாது.
ஏஷியன் பெயிண்ட்ஸ் கோஸ்வே அக்வாசேஃப் மழைக்கும் பாதிக்காது, வீடும் பளபளக்கும்.
செய்திகள் தொடர்கின்றன. வவுனியா தம்பனை புளியங்குளம் குளக்கரைக்கு அருகில் உருக்குலைந்த நிலையில் சடலம் ஒன்று இன்று மீட்கப்பட்டுள்ளது.
வவுனியா நெலுக்குளம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நெலுக்குளம் நேரிக்குளம் பிரதான வீதியில் உள்ள தம்மனை புளியங்குளம் குளக்கரைக்கு அருகில் உருக்குலைந்த நிலையில் சடலம் ஒன்று இன்று காலை மீட்கப்பட்டுள்ளது. அப்பகுதி மக்கள் வழங்கிய தகவலுக்கமைய நெலுக்குளம் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்றுள்ளனர். உருக்குலைந்த நிலையில் காணப்படுவதால் சடலம் இன்னும் அடையாளம் காணப்படவில்லை என போலீசார் தெரிவிக்கின்றனர். நெலுக்குளம் போலீசார் மற்றும் தடயவியல் போலீசாரும் இணைந்து மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
தலவாக்கலை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மேல் கொத்மலை நீர்த்தேக்கத்திலிருந்து யுவதியொருவரின் சடலம் இன்று மீட்கப்பட்டுள்ளது.
டயகம பகுதியைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு வயதான யுவதியொருவர் தலவாக்கலை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மேல் கொத்மலை நீர்த்தேக்கத்திலிருந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சடலம் மிதப்பதனை கண்ட அப்பகுதி மக்கள் தலவாக்கலை போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளனர். அதனையடுத்து போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று சடலத்தை மீட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை தலவாக்கலை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
சீனா தாய்வானுக்கு அருகில் பாரிய ராணுவ பயிற்சிகளை முன்னெடுத்துள்ளது.
தாய்வானுக்கு அருகில் சீன துருப்புகள் பாரிய இராணுவ பயிற்சிகளை முன்னெடுத்துள்ளன. பத்தொன்பது யுத்த கப்பல்களையும் போர் விமானங்களையும் பயன்படுத்தி கடற்படை, விமானப்படை மற்றும் ஒன்றிணைந்த இராணுவ பயிற்சிகளை சீனா முன்னெடுத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கடல் மற்றும் வான்வெளியில் போருக்கான தயார் நிலை, ரோந்து நடவடிக்கை, கடல் மற்றும் நிலத்துடன் தொடர்புடைய இலக்குகளை தாக்குதல், வீதி தடைகளை நீக்குதல் உள்ளிட்ட பயிற்சிகளை சீனா முன்னெடுத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் சுட்டிக்காட்டியுள்ளன. தாய்வானின் சுயாதீன தன்மைக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தியுள்ள இந்த இராணுவ பயிற்சி தொடர்பில் கருத்து தெரிவித்த தாய்வான் ஜனாதிபதி சீனா ஓர் ஒட்டுண்ணி என கூறியுள்ளார்.
நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு பத்து மணி பிரதான செய்தியில் செய்திகள் சிலவற்றின் தொகுப்பு அடுத்து.
புதிய வாகனங்களை பதிவு செய்யும் போது உரிமையாளர்களின் டின் இலக்கத்தை சமர்ப்பிப்பது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. மோட்டார் சைக்கிள்கள், உழவு இயந்திரங்கள் மற்றும் முச்சக்கர வண்டிகளை தவிர்ந்த ஏனைய அனைத்து புதிய மோட்டார் வாகனங்களுக்கும் இது பொருந்தும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. வருமான வரி செலுத்துவதற்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதை உறுதிப்படுத்த வருமான வரி துறையினரால் வழங்கப்பட்ட டின் இலக்கத்தையும் அதனை உறுதிப்படுத்தும் முறையான சத்திய கடதாசியை சம்பந்தப்பட்ட உரிமையாளர் சமர்ப்பிக்க வேண்டும் என மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்தது. எரிபொருளை ஏற்றிய பவுசர் ஒன்று பொலனறுவை மட்டக்களப்பு பிரதான வீதியின் மன்னம்பிட்டி சந்தையில் இன்று மாலை கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. பவுசர் கவிழ்ந்தமையினால் அதிலிருந்த எரிபொருள் கசிந்ததாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். இதனையடுத்து அங்கு கூடிய பொதுமக்களை அங்கிருந்து அப்புறப்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்தனர்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் இன்றைய நாளுக்கான அனைத்து பிரதான செய்திகளும் நிறைவடைகின்றன. வணக்கம்.